NAM TAMIL உறவுகளுக்கு வணக்கம். நலம் நலமறிய ஆவல். நாம் பாராளுமன்ற தேர்தல் குறித்து நம்ம பேசி வருகிறோம். இந்த நேரத்தில் ஒரு நல்ல பாடல் ஒரு நினைவுக்கு வருது. நாடு அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது வீடு. ஒரு நாட்டுக்குள்ளே என்னென்னவோ விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு தனி மனிதர் ஒரு நாடாக மாற முடியாது. ஒரு நாட்டுக்குள்ளே தனி மனிதன் இருக்கிறான். தனி மனிதன் அந்த குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கிறான். அந்த குடும்பம் சமூகமாக வாழ்கிறது. சமூகம் மாநிலங்களாகவும் அந்த மாநிலங்களின் கூட்டமைப்பு தான் ஒரு நாடாகவும் வாழ்ந்து வருகிறது. ஸோ ஒரு தனிநபருடைய வாழ்விட இன்பங்களும் துன்பங்களும் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் ஒரு மாநிலத்தையும் தாண்டி ஒரு நாட்டின் வளர்ச்சியாகவும் அந்த நாட்டுடைய வளர்ச்சியின் குறியீடாகவும் வீழ்ச்சியின் குறியீடாகவும் விளங்கும். இதில் எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. உலகத்தில் மிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபின்லாந்து. அவர்கள் ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று ஆராய்ந்து பார்த்தோமேனால், படித்தவர்களாக இருக்கிறார்கள். சாதி மத பேதங்களை கடந்து உலகில் வாழக்கூடிய அனைத்து தேசங்களிலிருந்தும் அங்கு போய் படிக்கிறார்கள், வாழ்கிறார்கள். அதனால் அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்திருக்கிறார்கள். இவ்வளோ பெரிய காரணிகள்லாம் வைத்து பார்க்கணும். அப்போது ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள், வெற்றிகள், இன்பங்கள் என்பது அந்த நாட்டினுடைய அரசியல், பொருளாதார, சூழலியல் சார்ந்தது. அந்த வகையில் நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக தமிழகத்திலிருந்து துவங்குகிறது. இது நம்ம ஏற்கனவே அதோட தொடர்ச்சியாகவும் நிறைய தொகுதிகளையும் நம்ம பார்த்துட்டோம். நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிற தேர்தலாக இது அமைவதால் ஒவ்வொரு தனிநபரும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் வலியுறுத்துவது போல அனைத்து வாக்காளர்களும் வாக்குச்சாவடிகளில் சென்று அவரவர்களுக்கு மாறுபட்ட கொள்கைகள், அதில் வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அனைவரும் அவர்களுடைய வாக்குகளை செலுத்துவதன் மூலமாகத்தான் இந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதை NAM TAMIL குழு சார்பாக நாங்களும் வலியுறுத்தி கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த பகுதியில் நாம் குறிப்பாக ஸ்டார் தொகுதிகள் என்று சொல்லப்படுகிற பாராளுமன்ற தொகுதிகள் குறித்து நம்ம செய்திக்குழுவுக்கு கிடைத்த கருத்து, மக்களிடம் மக்களிடமிருந்து பெறப்பட்ட கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று முதலில் நாம் பார்க்க இருப்பது தூத்துக்குடி. தமிழகத்தோட ஒரு மிக முக்கிய பகுதி. தூத்துக்குடியில் துறைமுகங்கள் இருக்கிறது. அதனால் அங்கே தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கிறது. அது சார்ந்து கிராமம், கிராம பகுதிகளை பெருவாரியாக கொண்ட ஒரு பகுதி. கடந்த முறை ப தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் அங்கு களம் கண்டார். அவரை எதிர்த்து திருமதி தமிழிசை அவர்கள் களம் கண்டார். ரொம்ப கடந்த முறையும் ரொம்ப ஸ்டார் தொகுதியாக பேசப்பட்டது. ஆனால் அந்த தொகுதியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றிக்கனியை தட்டி பறித்தவர் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள். இந்த முறை திமுக சார்பாக திருமதி கனிமொழி அவர்கள் களம் காண்கிறார். அவரை எதிர்த்து தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக பிஜேபி கூட்டணியில் ஒரு நபர் களமிறக்கப்பட்டிருக்கிறார். அதிமுக சார்பாக ஒரு யங்ஸ்டர் களமிறக்கப்பட்டிருக்கிறார். கூட்டி கழித்து பார்க்கும்போது ஜாதிய சிந்தனையின் அடிப்படையிலும் ஒரு கூட்டணி கட்சி அதனுடைய பலம் என்கிற வகையிலும் தூத்துக்குடி தொகுதியை எந்த விதமான சந்தேகமின்றி வெற்றிக்கனியை பறிப்பது திராவிட முன்னேற்றக் கழகம்தான். அடுத்ததாக தேனி தொகுதி. தேனீக்களை போல எல்லாரும் சுறுசுறுப்பாக உழைக்கணும் அப்படின்னு நம்ம பாடத்தில் படிச்சிருக்கிறோம். இன்றைக்கு தேனி பாராளுமன்ற தொகுதியில் அனைத்து கட்சியினரும் அவர்கள் சார்ந்த கட்சிக்காக தேனீக்களை போல உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி யாருக்காக வேண்டுமானாலும் மக்கள் அளிக்கலாம். அந்த தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அந்த மக்களுக்காக உழைக்க வேண்டும். அந்த பகுதியில் மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் குறித்து பாராளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டும். அப்போதுதான் அந்த பாராளுமன்றவாதியாக அந்த உறுப்பினர் திகழ்கிறார். அப்படிதான் திகழ வேண்டும். அந்த வகையில் தேனி தொகுதியில் வந்துட்டு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான தொகுதி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஒட்டுமொத்த தமிழகமும் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணியோட அலை வீசிய போது தேனி தொகுதியில் மட்டும் முன்னாள் முதல்வர் திரு ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் காங்கிரஸ் வேட்பாளர் ஈவி கே எஸ் இளங்கோவனை வீழ்த்தி வெற்றி பெற்றார். இந்த முறை பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் அதன் தலைமையிலான ஒரு கூட்டணி, B J P, O P S, T T V Dhinakaran, PMK அவர்கள் தலைமை ஒரு கூட்டணி, அதிமுக அவர்கள் தேமுதிக உள்ளிட்ட அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. இப்போ தேனியில் பிஜேபி கூட்டணியின் சார்பாக அமமுகவோட பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் களம் காண்கிறார். திமுக சார்பாக அதிமுகவிலிருந்து இன்றைக்கு அந்த திமுக அங்கு திமுகவின் மாவட்ட செயலாளராக விளங்கி கொண்டிருக்கிற தங்க தமிழ்ச்செல்வன் திமுக சார்பாக போட்டியிடுறார். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு டஃப்பான ஒரு சுச்சுவேஷன் தான். நம்ம வந்து பல்வே பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்துட்டு இருக்கு. நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது என்னென்னா, கட்சி பாகுபாடோ மத பாகுபாடோ கொள்கை பாகுபாடோ இல்லை ஒரு திணிப்போ நம் தமிழுக்கு கிடையாது. அங்கே இருக்கிற எங்களால் முடிந்த மக்களை நாங்கள் சென்று எங்களுடைய தரவுகளின் அடிப்படையில் நாங்கள் கேள்விகளை எழுப்புகிறோம், மக்கள் கருத்துக்களை பகிர்கிறார். அந்த வகையில் திமுகவுக்கு கூட்டணி பலம் நல்லாவே இருக்குது. அங்கு மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டு தொகுதிகள் வந்து ஓபிஎஸ் தலைமையிலான அந்த அதிமுக பிரிவு கட்சி எம்எல்ஏக்கள் இருக்காங்க. மீதி நாலில் திமுக அதன் கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. ஆனால் த நம்ம டிடிவி தினகரன் ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கும்போதே அங்கே வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அங்கே அவருக்கு இருக்குது. ப்ளஸ் முக்குலத்தோர் வாக்குகளும் அங்கே ரொம்ப ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு இருக்குது. ஓபிஎஸ் அவர் அவர் சார்ந்த அந்த முக்குலத்தோர் அப்படியே வந்து டிடிவிக்கு ஒர்க் பண்ணுறாங்க. டிடிவி அவர்கள் ஏற்கனவே அந்த பகுதியில் எம்பிஏ இருந்ததால் அங்கே இருக்கிற பட்டி தொட்டி ஃபுல்லாக கிராமங்கள் முழுவதும் அந்த பேர் அங்கே வந்து ரொம்ப பரிச்சயமாக இருக்குது. தங்கத்தமிழ்ச்செல்வன் வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் செய்கிறார். திமுக தலைவர் ஸ்டார் பேச்சாளர்கள் எல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கமும் வந்து பிஜேபியின் சார்பாக பிரச்சாரம் நடக்குது. அங்கே மூன்றாவதாக அதிமுக என்ற கேள்விக்கே வந்து இப்போதைக்கு அங்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. So the Theni parliament constituency, the very tough war between T T V Dhinakaran versus Thanga Tamilselvan ரொம்ப டஃப்பாக இருக்குது. பொருளாதார பலம், செல்வாக்கு இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு சின்ன எட்ஜு நம்ம பார்க்க முடியுது திமுகக்காக. திமுக அடுத்த நான்கு ஐந்து நாட்கள் இதை சிறப்பாக வந்து களப்பணி ஆற்றினால் அந்த தொகுதியில் திமுக வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் தெரிகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிற தொகுதி நீலகிரி. மலைகளின் அரசு என்று நாம் எல்லாம் செல்லமாக அழைக்கக்கூடிய உதகமண்டலத்தை அட உள்ளடக்கிய பகுதி நீலகிரி. வந்துட்டு சமபரப்பையும் அடக்கியிருக்கிறது, மலைகளையும் உள்ளடக்கியிருக்கிறது. அந்த நீலகிரி தொகுதியில் ரொம்ப குளுமையான பகுதி, ஆனால் இப்போ ரொம்ப அனல் வீசுது. காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு ஆ ராசா அவர்கள் ஒரு நாடறிந்த ஒரு திமுகவோட இரண்டாம் கட்ட தலைவராக விளங்கி வருகிறார். ஏற்கனவே அவர் முன்னாள் மத்திய அமைச்சராகவும் பணியாற்றியவர். அதே தொகுதியில் சிட்டிங் எம்பியாகவும் இருக்காங்க. அவரை எதிர்த்து களம் காண்பவர் பிஜேபியோட முன்னாள் மாநில தலைவரும் இப்போது மத்திய இணையமைச்சராகவும் இருக்கக்கூடிய திரு எல் முருகன் அவர்கள் அங்கே களம் காண் காண்றார். எல் முருகன் அவர்களை பற்றி சொல்லும்போது அவர் ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அதை அதையும் தள்ளி வைத்துவிட்டு இப்போது பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதிக்காக ஆ ராசா அவர்களை எதிர்த்து களம் காண தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவர் ஒரு சோ ஒரு மலைவாழ் இனத்தை சார்ந்த ஒரு நண்பர். இவர் தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிடர் வகுப்பை சார்ந்தவர். அந்த நீலகிரி மக்கள் ரொம்ப இப்போ மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா ரெண்டு ஒரு ஒரு பிக் சாம்ப்ஸ் அங்கே வந்து எலெக்ஷனில் நிற்கிறதால அந்த நீலகிரி மாவட்ட அந்த மக்கள் கண் கவனிக்கப்படுகிறார்கள். மீடியாவாக இருக்கட்டும், இல்லை வந்து சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஏஜென்சிஸாக இருக்கட்டும், எல்லாம் உற்று நோக்குகிறாங்க நீலகிரி தொகுதி யாருக்கு என்று. அங்கே பல்வேறு காரணிகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது கீழே இருக்கக்கூடிய மேலே மலைப்பகுதி, கீழே வந்து சமதள பகுதி, ரெண்டு பகுதியிலையும் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்குது. மேலே வந்து குளிர்ச்சின்னா கீழே அனல். ஸோ மேலே இருக்கிறவங்களோட பொருளாதாரம், கல்வி, அவரோட சமூக சூழ்நிலை என்பது வந்து சுற்றுப்புற சூழல் அந்த மலைகளை சார்ந்தது. ஆனால் கீழே இருக்கிற மக்களோட வாழ்க்கை வந்து ஒரு சாதாரண தொழில், அதை சார்ந்தது. இது ஒரு ஐக்கானான ஒரு ஏரியாவாக பார்க்கப்படுகிறது. நம்ம மக்களிடம் பேசினதின் அடிப்படையில், அவர்களுடைய கருத்தின் அடிப்படையில் அங்கே பொதுவாகவே வந்துட்டு ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகும் அங்கே வந்து அவர்கள் நேசிக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த வந்து கொடநாடு கொலை வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளும் கா பா கால்குலேட் பண்ணி பேசும்போதும் மோடி அவர்கள் அரசின் மீது உள்ள அந்த மோடி எதிர்ப்பலையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஒரு கடுமையான போட்டி அங்கே நிலவினாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் திரு ஆ ராசா அவர்கள்தான் அங்கே வெற்றி வாய்ப்பை பெறுகிறார். இதுவே மக்களோட கருத்தாகவும் அங்கு பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக சிதம்பரம். எல்லாமே பேசிட்டு இருப்பாங்க அந்த காலத்துல, சிதம்பர ரகசியம், அது என்ன ரகசியம் அப்படின்ட்டு. இப்போ சிதம்பரம் தொகுதியும் வெற்றி யாருக்கு என்கிற ஒரு ரகசியமாக தான் இருக்கு. ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் நாடறிந்த மனிதர் தொல் திருமாவளவன் அவர்கள் அங்கே களம் காண்கிறார். அவரை எதிர்த்து நிற்கிறவங்க பிஜேபி கூட்டணியின் சார்பாக வேலூரோட முன்னாள் மேயர் கார்த்திகேயனி அங்கே நிற்கிறாங்க. சிதம்பரம் என்பது திரு தொல் திருமாவளவன் அவர்களுடைய சொந்த தொகுதி, அங்கேயே வாழ்ந்து வருகிற ஒரு மனிதர், பூர்வீகம் அங்கே தான் அவங்களுக்கு. ஆனால் கார்த்திகேயனி வந்து சென்னையில் இது சாரி வேலூரில் மேயராக இருந்திருக்காங்க. பிஜேபியின் சார்பாக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார். அங்கேயே நிறைய மக்கள்கிட்ட கேள்விகள் இருக்குது, அந்த பிஜேபி சார்ந்த மக்கள்கிட்ட இங்கேயே நிறைய கேண்டிடேட்ஸ் இருக்காங்களே, ஏன் அங்கேருந்து ஒருத்தவங்க இங்கே கொண்டு வந்து வச்சிருக்காங்க, ஸோ இதுக்குள்ள உள்ளுக்குள்ளே ஏதாவது இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படின்னு அந்த பிஜேபி சார்ந்த நண்பர்களே பேச முடிகிறது. அந்த அம்மாவை அனௌன்ஸ் பண்ணி முதல் ஒரு பத்து நாட்கள்லாம் ரொம்ப ஒரு மந்தமாக தான் இருந்துச்சு. அப்புறம் இப்போ நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பிஜேபி தலைவர்கள் வந்து போனதுக்கு பிறகு அங்கேயும் வந்துட்டு அவர்கள் கூட்டணி கட்சிகள் அங்கே இறங்கி வேலை பார்க்குறாங்க. ஏன்னா சிதம்பரம் விசிகாவோட தலைவர் நிற்கிறாருன்னா அவர் சார்ந்த ஒரு சமூகம் அங்கே எவ்வளோ தீவிரமாக வேலை பார்க்குறாங்களோ அவர்களுக்கு எதிரான ஒரு சமூகம் இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சியோட வன்னியர் சமூகம். அவங்க வந்துட்டு கார்த்திகேயனுக்காக வேலை பார்க்க ரொம்ப பலமாக இறங்கியிருக்கிறாங்க. வந்து பொருளாதாரம் அடிப்படையிலையும் வந்துட்டு யாரும் யாருக்கும் வந்து குறைந்தவர்களாக தெரியவில்லை. கடந்த முறை சிதம்பரம் தொகுதியில் விசிகா தலைவர் அவர்கள் வந்துட்டு இந்தியாவே உற்று நோக்கிய ஒரு தேர்தலோட முடிவாக இருந்துச்சு. மிட் நைட் ஏர்லி மார்னிங் வரைக்குமே கவுண்டிங், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாத்தையும் கடந்து சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெல்ல முடிஞ்சது. Because அவங்க கடந்த முறை இந்த பானை சின்னத்தில் நின்னாங்க. அப்போ அந்த பானை சின்னம் எந்த அளவுக்கு போய் சேர்ந்ததுன்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் தேர்தல் ஆணையமும் வந்துட்டு இந்த பானை சின்னம் இவங்களுக்கு ஒதுக்குவாங்களா மாட்டாங்களான்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்போ இவங்க உயர்நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணாங்க. இதில் மீடியாவில் நல்ல ஒரு லைம் லைட்டுக்குள்ளே பானை சின்னம் வந்துடுச்சு. அது மாதிரி தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கொள்கை, அவருடைய முழக்கம், வீச்சு, அந்த அடித்தட்டு மக்களை முன்னேற்ற வேண்டும் என்கிற அவருடைய பார்வை, இன்றைக்கு அமைந்திருக்கிற இந்தியா கூட்டணியில் கொள்கைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, கருத்துக்களை வெளிப்படையாக பேசக்கூடிய, வந்து ஆதிக்க சக்திகளை எதிர்த்து களமாடுகிற ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு களப்போராளி, இனப்போராளி என்று அவர்களால் அழைக்கப்படுகிற விசிகா ஒரு தலைவர், ஒட்டுமொத்த விசிகாவும் அங்கே வேலை செய்கிறாங்க. அங்கே வந்துட்டு திமுகவின் சார்பாகவும் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களும், பெரம்பலூர் அரியலூர் பகுதியை சார்ந்த போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் வந்து ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள கூட்டணியில் எத்தனை சீட்டு கிடைக்கும் அப்படி ஒரு அந்த தொண்டர்களுக்கும் இந்த தொண்டர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் இருந்தது. ஆனால் அங்கே வந்துட்டு மக்கள் நீதி மையம் கட்சியோட கமலஹாசனாக இருக்கட்டும், திரு உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், இவங்களாம் பிரச்சாரம் போனதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அங்கே நல்லா ஜெல்லாக இருக்காங்க. ஒரு டஃப் ஃபைட்னு சொல்ல முடியாது. பட் இவரோட சிம்பிள் இந்த மாதிரி இருக்குது. அவர் இந்த விசிகாவுக்கு எதிர்ப்பாக க வன்னியர்களோட ஓட்டு எந்த அளவுக்கு பதிவாகுது என்பதை பார்த்து தான் வாக்கு வித்தியாசம் தெரியும். பட் இப்போதைக்கு NAM TAMIL குழுவுக்கு வந்த தகவல், பானை நிரம்பி வருகிறது வாக்குகளால், வெற்றி வாகை சூடப்போவது விசிகாவின் தலைவர் அவர்கள் தான். அடுத்ததாக பெரம்பலூர்.
பெரம்பலூர் பகுதியில் அந்த பாராளுமன்ற தொகுதியில் கடந்த முறை வந்துட்டு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தோட வேந்தர், நாடறிந்த தொழிலதிபர், கல்வி தந்தை என்று அழைக்கப்படும் திரு பாரிவேந்தர் அவர்கள் கடந்த முறை திமுக கூட்டணியில் உதயசூரியன் சிம்பல் நின்று நிறைய லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் இன்றைக்கு அவர் அதிலிருந்து விலகி பிஜேபி கூட்டணியில் நிற்கிறார். அங்கே தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திமுகவோட இரண்டாம் கட்டத்தில் மிகப்பெரிய தலைவராக விளங்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்களுடைய புதல்வன் அருண் நேரு அவர்கள் களம் காண்கிறார். ஆப்போசிட்டில் மிகப்பெரிய செல்வந்த பலத்தோடு உடையார் வகுப்பை சார்ந்த பாரிவேந்தர் அவர்களும், திமுக சார்பாக ரெட்டியார் வகுப்பை சார்ந்த நேரு அவர்களின் மகன் அருண் நேரு அவர்களும் களம் காண்கிறார்கள். அங்கே மூன்றாவது இடத்துக்கு வாய்ப்பே இல்லை. இந்த பேர் இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் போட்டி இருக்குது. ஆனால் அருண் நேரு அவர்களுடைய புரிதல், ஒரு நல்ல படித்த ஒரு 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 யங் சாம், ரொம்ப நிதானமாக இருக்கார். அங்கே இருக்கிற கட்சிக்காரங்களையும் மக்களையும் அன்பாக அணுகிறாரு, இறங்கி வேலை செய்கிறாங்க. அங்கே வந்துட்டு பெரிய மிகப்பெரிய போட்டியாக பலரால் சொல்லப்பட்டாலும் அருண் நேரு உதயசூரியன் சார்பாக வெற்றி பெற இருக்கிறார். வாழ்த்துக்கள். அடுத்ததாக திருச்சி. திருச்சியில் வந்துட்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவர்களுடைய வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோ அவர்கள் களம் காண்கிறார். அவரை எதிர்த்து அங்கே பிஜேபியின் சார்பாக தமிழ் மாநில காங்கிரஸுக்கு சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. திருச்சி வந்துட்டு தமிழ்நாட்டோட மையப்பகுதி. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் சென்னைக்கு வரதா இருந்தாலும் சென்னையிலேருந்துட்டு அந்த பக்கம் சவுத் நம்ம ரீச் பண்ணால் திருச்சியை தாண்டாமல் போக முடியாது. மிகப்பெரிய விவசாய பூமி, ஒரு பக்கம் தொழில் வளர்ச்சி இருக்குது. தமிழ்நாட்டோட மிக பிரபலமான நபர்கள் பல பேர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த ஊர், கல்வியாளர்கள் நிறைந்த ஊர், பகுத்தறிவாளர்கள் நிறைய வாழக்கூடிய ஊர் திருச்சி. திருச்சியை கடந்த முறை திமுக வந்து காங்கிரஸ் ஐயா திருநாவுக்கரசருக்கு கொடுத்தாங்க. இந்த முறை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் திரு துரை வைகோ அவர்களுக்காக கொடுத்துருக்காங்க. அங்கேயே வந்து கடைசி நேரத்தில் தான் அந்த அனௌன்ஸ் பண்ணாங்க. அவங்களுக்கும் வந்து அவங்க பம்பரம் சின்னம் சின்னம் கேட்டு கடைசி வரைக்கும் போராடினாங்க. ஆனால் அவங்களுக்கு கடைசி வரைக்கும் வந்துட்டு கிடைக்கல. அப்புறம் வந்து தீப்பெட்டி சின்னம் கிடைச்சிருக்கு. தீப்பெட்டி தீப்பெட்டி சின்னத்தை அவங்க கொண்டு போய் சேர்க்க எல்லா வகையிலும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஏடிஎம்கே சார்பாகவும் வந்து வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்காங்க. பிஜேபி கூட்டணியில் தமாக கொடுத்துருக்காங்க. அங்கே வந்துட்டு அந்த அவர் முதல் அந்த வந்து அறிமுக கூட்டத்திலேயே அவர் பேசிய விதம், அவரோட பிஹேவியரல் திங்ஸில் சில கொஸ்டின்ஸ் மக்கள் மத்தியிலையும் கட்சிக்காரங்க மத்தியிலையும் ஒரு கொஸ்டினாக இருந்துச்சு. ஆனால் நாளடைவில் வந்துட்டு அப்படியே எதுவும் பிரச்சனைகள் இன்றைக்கி களத்தில் தெரியல. திமுக அதன் சார்பான அனைத்து கட்சிகளும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய தொகுதியாக பார்க்கப்படுகிறது. அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு ஒரு பெரிய ஒரு பேஸ் இருக்குது. மதிமுக, கம்யூனிஸ்ட்டு, விசிகா, காங்கிரஸ், இதர இந்த இஸ்லாமிய நண்பர்களும் பல சிறுபான்மையினர் மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்கிறது. கூட்டி கழித்து பார்க்கும்போது கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு இருந்த நிலவரம் வேறு, இப்போது வந்துட்டு அது தீப்பெட்டியின் பக்கம் வந்து கொண்டிருக்கிறது. பிரகாசமாக எரிய போவது தீப்பெட்டி தான். வெற்றி திமுக கூட்டணிக்கு தான். அடுத்ததாக தமிழகத்தின் மாபெரும் நகரம், தூங்கா நகரம் மதுரை. மதுரை எப்பவுமே வந்து ஒரு பெயர் போன ஒரு நகரம். நைட்டு இரவு இரவு ஒரு மணிக்கு போனாலும் நகரம் நம்மை வரவேற்கும், நம்மை வாழ்த்தும், நம்ம கேட்குற பொருட்கள் மகிழ்ச்சியோடு கிடைக்கும். அப்படியேப்பட்ட மாநகரம் இன்றைக்கு யாருக்கு என்ன தரப்போகிறது என்கிற ஒரு கேள்வியோடு இருக்கு. மதுரை வந்து கடந்த முறை வந்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக எழுத்தாளர் திரு சு வெங்கடேசன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அங்கே கடந்த ஏன்னா அவர் வந்து சு வெங்கடேசன் அவர்கள் வந்து இந்த வேல்பாரி என்ற ஒரு பெரிய வந்து ஒரு நாவலை எழுதினவர். மிகப்பெரிய ஒரு கரு கருத்து ஆழமிக்க ஒரு பேராளுமையாகத்தான் பார்க்கப்படுகிறார். சமூகமும் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை வெளிப்படையாக ஆணித்தரமாக மக்களுக்கு புரியும்படி கொண்டு சேர்ப்பதில் சு வெங்கடேசன் அவர்களுக்கு நிகர் அவர்தான். அந்த வகையில் கடந்த முறை வந்து பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறையும் அவருக்கே அங்கே சீட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு ரொம்ப அவருக்கே தெரியும் அவருக்கு தான் அங்கே சீட் தர போகிறாங்கன்ட்டு. அதனால் அந்த ஒர்க்கை அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு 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 கேண்டிடேட்டாக அவர் அங்கே பார்க்கப்படுகிறார். அவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பாக டாக்டர் சரவணன் அவர்கள், சரவணன் அவர்களும் நிறைய அவர் மேலே மீடியா வெளிச்சம் நிறைய இருக்குது. அவர் வந்து அந்த கட்சி இந்த கட்சி இந்த கட்சின்னு மாறி வந்தாலும் அவர் ஒரு பண்பாளர், நல்ல மனிதனை மிக்க ஒரு மனிதர். அவர் அவர் சார்ந்த மருத்துவமனையாகட்டும், அவர் நிறைய is doing lot of social activities. அதனால் அந்த வகையில் அவர் ஒரு சமீபமாக வந்து ஒரு பா அங்கே இருக்கிற சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தலில் வின் பண்ணி திமுக சார்பாக வெற்றி பெற்றார். அப்புறம் அங்கேருந்து பிஜேபிக்கு போனார். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ அதிமுகவுக்கு வந்திருக்கார். அதிமுக இப்போ பாராளுமன்ற வேட்பாளராகவும் இருக்கிறார். பா மதுரை மாநகரம் வந்துட்டு நல் நல்ல வகையிலையும் அல்ல வகையிலையும் வந்து ரொம்ப தீவிரமாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் வந்து சு வெங்கடேசன் அவர்கள் கம்யூனிஸ்ட் சார்பாக வந்துட்டு எளிதில் வெற்றி வாய்ப்பை பெறுவார். ஆனால் அங்கே வந்து அதிமுகவுடைய பிரச்சாரம், செல்லூர் ராஜு அவர்கள் அவர்கள்லாம் நல்லா சிறப்பாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. களம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அங்கே வந்து கொள்கை ரீதியான ஒரு ஒரு போராட்டத்தை நம்ம பார்க்க முடிகிறது. அனைத்து வகையிலும் கம்யூனிஸ்ட் வெற்றி வாய்ப்பு.